ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி என்னுள்ளே இருந்து என்னை பேச வைக்கட்டும். அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் நமஸ்காரம். இன்றைய ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடத்திலே நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்களை கடைசி வரை யார் காப்பாற்றுவார்? உங்களை கடைசி வரை யார் காப்பாற்றுவார்? இதை வந்து ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, நாம் அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு மூணு தொழிலை ஒவ்வொருத்தரும் செஞ்சுட்டு வராங்க. இப்போ படைக்கிறது அப்படின்னா நம்மளை படைப்பது யார் அப்படின்னா தாய் தந்தை தான் நம்மளை படைக்கிறாங்க. ஜோசியத்தில் ஜாதகத்தில் பார்க்கும்போது நவகிரகங்களில் தாய் பற்றி சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன், தந்தையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அப்போது இதில் இந்த ஒரு உதாரண ஜாதகத்திலே லக்னம் கன்னி லக்னம், லக்னத்திலே ராகு, துலாம் ராசியிலே குருவும் சனியும், மகரம் ராசியிலே சந்திரன், மீனம் ராசியிலே கேது, ரிஷபம் ராசியிலே செவ்வாய், மிதுனம் ராசியிலே சூரியனும் சுக்கிரனும், அடுத்து கடகம் ராசியிலே புதன். இதுதான் வந்து ஒரு ஜாதக அவருடைய ராசி கட்ட அமைப்பு. இப்போ ஒருத்தருடைய இதுதான் ஜாதகர். இவருடைய இந்த ஜாதகருடைய படைத்தல் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் இவரை படைச்சிருக்காங்க. அம்மா அப்படின்னா சந்திரன், அப்பா அப்படின்னா சூரியன். இப்போ அப்பாவோடைய ஆட்சி வீடு சிம்மம், அம்மாவோடைய ஆட்சி வீடு கடகம். இப்போ இங்கே அம்மா எந்த இடத்துல இருக்காங்கன்னா மகரம் ராசியிலே இருக்கிறார்கள். இந்த ஜாதகரை பொறுத்தவரையும் அம்மா மகரம் ராசியிலே இருக்கிறார். அடுத்து அப்பா எந்த ராசியிலே இருக்கார்னா மிதுனம் ராசியிலே இருக்கார். இங்க பார்த்தீங்கன்னா இது வந்து படைத்தல், எந்த ராசியில இருக்காருன்றதை நாம பார்த்துக்கிறோம். இது ஒரு பிறப்பு கொடுத்தாச்சு, ஒரு குழந்தைக்கு பிறப்பு கொடுத்தாச்சு. அடுத்தது காப்பாத்துறது. அவங்க அவங்களுடைய டென்யூர் பீரியடில் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஆயுசு இவ்வளோ இவ்வளோ ஆயுசுன்னு பகவான் போட்டிருப்பான். அதுபடி ஆயுசு பீரியட் வரையும் அவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு சாப்பாடு கொடுக்கறது, இவருக்கு தேவையான துணிமணிகளை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு எந்த விதமான ஆபத்தும் வராமல் காப்பது யார் அப்படின்னா இதில் ஐந்தாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டுக்கு உரியவரும் அந்த வீட்டில் இருப்பவரும் அந்த வீட்டை பார்ப்பவரும் தான் காப்பாற்றுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது வீடு மகரம். மகரத்தோடைய சொந்த சொந்தக்காரர் யார் அப்படின்னா சனீஸ்வரர். அந்த சனீஸ்வரர் சனி கிரகம், சனி கிரகம் தான் இவரை காப்பாற்றுகிறது. எப்படி காப்பாற்றுகிறது? இவரை மறைந்திருந்து காப்பாற்றுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல சனி இல்லை, ஆனால் இங்கே யார் இருக்காங்க? சந்திரன் இருக்கார். இங்கே சனீஸ்வரர் வீட்டில் சந்திரன் இருக்கார். அப்போ அதுக்கு பேர் என்ன? ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, புனர்பூ தோஷம். அப்போ இந்த ஜாதகருக்கு புனர்பூ தோஷம் இருக்கு. அதனாலே இவர் காப்பாற்றுவாரா, தாய் காப்பாற்றுவாரா அப்படின்னா காப்பாற்றுவார். எப்படின்னா பார்வை பெற்ற கிரகம் யாருன்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இங்கே பார்த்தீங்கன்னா புதன் கிரகம் சனீஸ்வரர் வீட்டில் சனீஸ்வரர் வீட்டில் சந்திரன் இருக்கார். சந்திரனுடைய வீட்டில் புதன் இருக்கார். இந்த புதன் கிரகம் தாய் மாமா உறவு, தாய் மாமா உறவு இங்கே அவங்க அம்மாவை பார்க்கறதுனால காப்பாற்றப்படுவார். அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் இருக்கு. சப் இங்கே எதுவுமே கிரகம் இல்லைன்னா காப்பாற்றுவது கடினம். இவங்களுடைய இது காப்பாற்றுறதுக்குன்னு வந்து ஒரு இது இருக்கு. அந்த வரைமுறையில் படி பார்க்கும்போது காப்பாற்றப்படுவார். சரி, நம்மளுடைய கேள்வி, கடைசி வரை யார் காப்பாற்றுவார்? அதானே நம்மளுக்கு தேவை, கடைசி வரை. அப்போ கடைசி அப்படின்னு சொல்றது எந்த கா சொல்லுவோம்? லக்னத்துக்கு பன்னெண்டாவது இடம் தான் கடைசி. இப்போ லக்னம் இங்கே இருக்கு, ஆரம்பம் லக்னத்துக்கு பன்னெண்டு அப்படின்றது சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி சூரியன். சூரியன் எங்கே இருக்கார்? புதன் வீட்டில் இருக்கார். கூடவே யார் இருக்காங்க? சுக்கிரன் இருக்கார். அப்போ கடைசி வரை யார் காப்பாற்றுவார் இவரை அப்படின்னா சூரியன் அப்படின்னு உறவு முறையிலே சொல்லக்கூடிய அவருடைய தந்தை காப்பாற்றுவார். சுக்கிரன் அப்படின்னா இந்த ஜாதகருடைய மனைவி காப்பாற்றுவார் இவரை அப்படின்னு ஒரு இது இருக்கு. சுக்கிரன் அப்படின்னால் ஒரு பெண்ணாகவும் சொல்லலாம். சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண், தன்னு தன்னுடைய பெண்ணாகவே இருந்தாலும் அப்பாவும் பெண்ணும் தன்னை காப்பாற்றுவார் அப்படியும் கொடுக்கலாம். அந்த மாதிரி நாம் இதை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அப்பா இல்லை அப்படின்னா அப்பாவுக்கு பிரதர்ஸ், சித்தப்பா, பெரியப்பா, அந்த மாதிரி அவங்களுடைய வர்க்கங்கள் அவங்க காப்பாற்றுவார்கள். ஏ என்னென்னா யார் கூடயுமே பேசாமல் இருந்தால் யாருமே காப்பாற்ற மாட்டாங்க. யார் கூடயுமே பேசாமல் இருந்தால் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சா அவங்களும் இருக்கிற இடம் தெரியாமல் தான் இருப்பாங்க. அப்பப்போ உறவு முறைகள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் அக்கம் பக்கத்து வீட்லேயும் பேசிக்கிட்டே இருங்க. இது ஏன்னா இதெல்லாம் ஜாதகத்தில் சொல்லாது, அனுபவத்தில் நாம் சொல்கிறோம். இதெல்லாம் செய்தால் கண்டிப்பாக உங்களை கடைசி வரை காப்பாற்றக்கூடிய கிரகம் அதோடைய உறவு முறை சத்தியமாக உங்களை காப்பாற்றும். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் கடைசி வரை உங்களை காப்பாற்றக்கூடிய கிரகமாக இங்கே இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு உறவினர், அவர் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா தன்னுடைய மகள் வீட்டிலே இருக்கிறார். அவங்க அதில் பார்த்தீங்கன்னா ஜா அவருடைய ஜாதகத்தில் இருக்கலாம், மகள் மகள் தான் காப்பாற்ற கூடியவர் அப்படின்னு இருக்கும். மகள் மருமகன் அவங்க தான், அவங்க வீட்டில் தான் இப்போ இருக்கார் அவர். ஆனால் அவருடைய சொந்த ஊர் வேற இடம், இப்போ அவங்க இருக்கிற இடம் வேற இடத்துல இருக்காங்க. That is அவங்க கடைசி காலம் நெருங்கி கொண்டிருக்கிறதுன்றத இருந்தாலும் அதை கடைசி காலம் வரை அப்போ அந்த நேரத்தில் யார் சப்போர்ட்டாக இருந்து செய்கிறாங்கன்னா அந்த அவருக்கு வந்து அவர் மகள் மருமகன் தான் செய்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரை பொறுத்தவரையும் இந்த ஜாதகருடைய தந்தை, அவருடைய மகள், இவங்கெல்லாம் வந்து கூட உறவு முறையில் இவங்களுக்கு சப்போர்ட் கூடவே கடைசி வரை இருப்பார்கள். உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களை கடைசி வரை யார் காப்பாற்றுவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. எல்லோர்கிட்டையும் பேசிக்கிட்டு வாங்க. அதனால் பேசாமல் இருக்காதீங்க. முடிந்தால் வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்காவது ஒரு தடவை உறவினர்கள்கிட்டையும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள்கிட்டையும் நண்பர்களிடமும் பேசிக்கிட்டே வாங்க, பேசிக்கிட்டே வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் நாம் சந்திப்போம். நன்றி.